கொள்கையா அந்த இல்ல இல்ல நாங்க ஒரு கொள்கையுமே இல்ல, நாங்க ஒன்றுமே இல்ல. அப்ப எங்கட ஆட்கள் பாக்குற ஒன்றும் இல்ல தானே, பிரச்சனை இல்ல. தப்லீக்காரன் தவுக்காரன் எடுத்து போட்டாதான் வீட்டுக்குள்ள வந்து முசீபத்து கதறி கொடுக்க வானம் என்றுவான், ஆஹ் திக்கர் வைக்க வானம் என்றுவான், ராத்து வைக்க வானம் என்றுவான், கத்தம் பாத்தியா வானம் என்றுவான், மையத்தொண்டு விழுந்தாலும் பெரிய பிரச்சனை ஆகும், ஒன்றும் இல்லாத ஆள் தானே என்று சொல்லிட்டு எங்க ஆட்கள் சரியான முறையில விசாரிக்காம இன்றைக்கு எத்தனையோ குடும்பத்திலே நடந்தி சுன்னத்துல் ஜமாத்து கொள்கைக்காக வேண்டி பேசிக் கொண்டிருந்தவர்கள் ஹக்க பேசினவங்க வீட்டுக்கு மருமகனா வந்ததுக்கு பிறகு மாமா வாயை பொத்திட்டாரு. ஏன் இப்ப வந்து பேசலாம், பேசினா மவளை விட்டுட்டு மருமகன் போயிட்டாருண்டாக்கா பெரிய கரச்சனை, மவளோட வாழ்க்கை கெட்டு போயிட்டுமே. நிக்காகே கூடாது, உங்களுடைய பிள்ளைகள் ஹராத்தில் இருக்கின்றார்கள். அந்நிய கொள்கைக்காரர்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு முடிச்சு கொடுத்தா தான் நிக்காக கூடாது. விபச்சாரத்தில் தான் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். நிக்கா என்று ஒன்று நடந்திருந்தாலும் கூட நிக்கா சிகத்தாகாது. இமாம் அஹ்மது ரிதா கான் என்று சொல்லக்கூடிய மகான் அவர்கள் அந்த கிதாபிலே அவர்கள் அழகாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். சுன்னத்துல் ஜமாத் கொள்கைக்கு கொள்கையினுடைய அகீதாவுக்கு அப்பாற்பட்ட ஒருத்தருக்கு நீங்க உங்களுடைய பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்தாக்க அந்த நிக்கா கூடாது. அப்ப நிக்கா கூடாது என்னது? ஹராத்திலே இக்காங்க காலமெல்லாம் ஹராத்தை இருந்துட்டு போக வேண்டியது. அதனால மிச்சம் கவனமாக இருக்கணும். எங்களுக்கு ஒன்று மானம், ஊடுவானம், நகவானம், சீதனம் ஒன்று வானம், நாங்களே எல்லாம் போட்டு முடிக்கிறோம் என்று சொல்ல போற கஷ்டத்துல ஆட்கள் பாக்குறவ முடிச்சு கொடுத்ததா லேசா தான் ஆயிக்கும், எப்படியோ பாரம் குறைஞ்சமாயிக்குமே என்று சொல்லி எங்களை எங்களை எத்தனையோ பேருக்கு இப்படி நடந்தி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல கணவன்மார்களை தருவான் என்று சொல்லி தவக்குல் வையுங்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினால, அன்பியாக்கள், அவுலியாக்கள், மஷாயிக்மார்கள், சாலிஹீன்களுடைய பரக்கத்தினால நிச்சயமாக நல்ல கணவன்மார்கள் கிடைப்பார்கள். முக்கியமாக அவனுக்கு தொழில் இல்லாட்டியும் பரவாயில்லை, என்ன இல்லாட்டியும் பரவாயில்லை, முதலாவது பாருங்க அவனோட கொள்கை என்ன என்பதை தான் பாருங்க. கல்யாணம் பேசும் பொழுது முதலாவது பாருங்க எந்த கொள்கையில இருக்கிறான். இஸ்லாம் என்ற பேர்ல தான் ஈமான், பேர் இஸ்லாம், ஆனால் அவனுடைய உள்ளத்தில் இஸ்லாம் இருக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி பேசினா தான் எங்களை போல மனிதர் என்பான். அவன் ஒரு முஸ்லிமா? எங்கேயாவது குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ சொல்லப்பட்டிருக்க ரசூலுல்லாஹ் எங்களை போல மனிதர் என்று? அதுக்கான ஆதாரம் இங்கே சூரத்துல் கஹ்ஃப்ல கடைசியில அல்லாஹ் சொல்றானே, குல் இன்னமான பஷரும் மிஸ்லுக்கும், எங்களை போல ஒரு மனிதர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி சொல்லியிருக்கான் தானே, அதனால என்ன செய்யலாம், பேசலாம் என்று சொல்லி சொல்லுவாங்க. குர்ஆன் தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ் எங்களை போல மனிதர் என்று சொல்லல, மனித உருவத்தில் உங்களை போன்றவர்கள். மனித உருவத்தில் எங்களுக்கு ரெண்டு கால், ரெண்டு கை, கண், முகாது, மூக்கு என்று சொல்லிக்கிறேன், அந்த மாதிரி பார்க்கிறதுக்கு மனித உருவத்தில் இருக்கின்றவர்கள். மத்த விஷயம் எந்த ஒரு விஷயத்திலையும் எங்களை போல இல்லை. ஆனா எங்களை போல ஒரு மனிதர் என்று சொன்னாக்கா, ஒரு மனுஷன் இஸ்லாத்துக்கு வரேன்னு சொல்லணும், கலிமா சொல்லணும். கலிமா சொல்லும் பொழுது என்ன சொன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஸ்லிம் ஆகிடுவாரா? இல்லாட்டி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா என்று சொல்லி கலிமா சொன்னார். அதுக்காக அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு சொல்லி கொடுக்கும் பொழுது இல்ல அது எனக்கு செல்லேலாம், அல்லாஹ்வை நான் ரப்பாக ஏற்றுக்கொள்றேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்க எங்களை போல ஒரு மனுஷர் தானே, அதனால வந்து கலிமால அவங்கள ஜாயின் பண்ண ஏலான்னு சொன்னா அவன் காஃபிர். ரசூலுல்லாஹ்வை அல்லாஹ்வினுடைய ரசூலாக வாயால மொழிந்து உள்ளத்தினால உண்மைக்குண்மையாக அவன் நம்பணும், உறுதி கொள்ளணும். அப்ப முஸ்லிமான உம்மா பாப்பாக்கு பிறந்திருக்கான், பேரும் முஸ்லிம், டைமுக்கு டைம் வந்து தொழுறான், ஹஜ்ஜிக்கு போறான், வருஷத்துக்கு ஒருக்க உம்ராவும் செய்யறான், எல்லாம் செய்யறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி பேசினா don't care, அது இல்ல, அவங்க எங்களை போல மனுஷன், அவங்களுக்கு எந்த சிறப்பும் இல்ல, செய்தினா சொல்ல தேவையில்லை அவங்களுக்கு, எங்களோட தலைவர் என்று அவங்களுக்கு சொல்ல தேவையில்லை என்றெல்லாம் யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களும் இஸ்லாத்தை விட்டும் அப்பாற்பட்டவர்கள். இது என்னுடைய தீர்ப்பு அல்ல, குர்ஆன் ஹதீஸினுடைய தீர்ப்பு. இன்னைக்கு எத்தனையோ கொள்கைக்காரர்கள் இதை தானே செஞ்சு கொண்டிருக்காங்க. ஏன் விளங்குது இல்லை? ஏன் விளங்காமல் இருக்கின்றோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அற்பமாக யாராவது கொஞ்சமாவது தரம் குறைச்சி நினைச்சிட்டா தான் அவன் முஸ்லிம் அல்ல. குர்ஆன் ஹதீஸினுடைய தீர்ப்பு. எந்த ஒரு இடத்திலேயாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தரம் குறைச்சி பேசிக்கானா? அல்லாஹ்வுடைய முஹப்பத் உங்களுக்கு தேவையா? அல்லாஹ் என்ன சொல்றான்? குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். நீங்க அல்லாஹ்வை நேசம் கொள்கின்றீர்களா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுங்கள், அவர்களை எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள், அவர்களை முஹப்பத் வையுங்கள், அப்பொழுதுதான் யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசம் இல்லாம ஒரு நாளும் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுக் கொள்ள முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லையா? அவங்க உங்களுக்கு தேவை இல்லையா? இல்ல ஷிர்க்கு அவங்கள்ட்ட உதவி தேடினா ஷிர்கா போயிட்டு. அடே, அவங்களோட உதவி இல்லாட்டி அல்லாஹ் உன்னோட பாவத்தை மன்னிக்க மாட்டான். நீ கேட்கிற எந்த ஒரு தேவையை உனக்கு நிறைவேற்றி தர மாட்டான். உன்னோட ஹாஜத்துக்களை நிறைவேற்றி தர மாட்டான். உன்னோட துஆக்களை அங்கீகரிக்க மாட்டான். குர்ஆன் சொல்லுகின்றது. ஒரு மனுஷன் பாவம் செஞ்ச என்ன செய்யணும்? வலவு அன்னஹும் இஸ்ஸலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூல் லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா. ஒரு மனுஷன் பாவம் செஞ்சா என்ன செய்யணும்? முதலாவது ஜாஊக, நபியே உங்கள்கிட்ட வரணும். எங்க வரணும்? உங்கள்கிட்ட வரணும். அதுதான் சில பேர் மதீனாக்கு போறதும் இல்ல, சில பேர் மதீனாக்கு போவான், மஸ்ஜித் நபவிக்கும் போவான், ஜியாரத்து பக்கமே போக மாட்டான். ஏன்? போனா குர்ஆனுக்கு வழிபற்றுவோமே, இஸ்லாமியர்களாக ஆகிவிடுவோமே என்றதுக்காக வேண்டி அங்க போறது இல்லை. அல்லாஹ் குர்ஆன் என்ன செய்தான்? ஒரு மனுஷன் பாவம் செஞ்சா முதலாவது என்ன செய்யணும்? ஜாஊக, நபியே நாயகமே அவன் உங்களிடத்துல வரணும். வந்து என்ன செய்யணும்?
உங்கள்கிட்ட இருந்து அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் பாவ மன்னிப்பு தேடணும். அப்ப நீங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய தர்பாருக்கு போயிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை முன் வச்சு அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செஞ்சா மட்டுமல்ல உங்களை மன்னிச்சிட மாட்டான். வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூல், அல்லாஹ்வினுடைய ரசூலாகிய நீங்களும் அல்லாஹ்விடத்தில் முறையிடணும். யா அல்லாஹ் உன் பாவ மன்னிப்பு தேடி வந்திக்க அவனை மன்னிச்சிரு யா அல்லாஹ்னு சொன்னால் தான் லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, அல்லாஹ் இந்த பாவங்களை மன்னிப்பான் என்று சொல்லி குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உன்னோட பாவங்கள் மன்னிக்கப்படணுமா? உன்னோட தேவைகள் நிறைவேற்றி தரப்பட வேண்டுமா? உன்னோட கோரிக்கைகள் ஹாஜத்துக்கள் நிறைவேற்றி தரப்பட வேண்டுமா? என்னுடைய ரசூல் இதை நிறைவேற்றி கூட சொன்னாதான் நான் கொடுப்பேன் என்று அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லிட்டான். இப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை போல ஒரு மனுஷராயிக்கணுமா? எல்லாத்துக்கும் கிடைச்சிக்க கூடிய ஒரு ஹதீஸ் என்னன்னு சொன்னாக்கா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நசாராக்கள் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து இப்னுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தேவகுமாரர் என்று சொன்னாங்க. அந்த மாதிரி என்ன புகழவானம் என்று சொன்னாங்க. எங்கேயாவது ஒட்டுமொத்தமாக என்ன புகழவானம் என்று சொன்னது அவருடைய ஹதீஸை காட்டுட்டும் பார்க்க, யாராவது காட்டுட்டும் பார்க்க, காட்ட மாட்டாங்க. கியாமத் நாள் வரும் வரைக்கும் காட்டலாம். நசாராக்கள் அவங்களுடைய நபியை ரசூலை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தேவகுமாரர் அல்லாஹ்வினுடைய ஒரு மகன் என்று சொன்னார்கள். அந்த மாதிரி என்ன நீங்க புகழ்ந்திரவானம் என்று தான் சொன்னாங்களே ஒழிய என்ன புகழவானம் என்று சொல்லி சொல்லி இருப்பதாக இருந்தால் எத்தனையோ ஹதீஸை பொய்ப்பிக்க வேண்டி வரும். புகார்ல வந்திக்கக்கூடிய எத்தனையோ ஹதீஸ், ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் மஸ்ஜித் நபவியில மேடை போட்டு கொடுத்தாங்களே, எத்தனையோ தடவை நாங்க பயான்ல கேட்டிருக்கோமே. கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னை புகழ்ந்து படிச்சதுக்கு அவங்களுக்கு பொ- பொன்னாடை போத்தி அவங்களை கண்ணியப்படுத்தினாங்களே. மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போற நேரத்துல தலஅல் பத்ரு அலைனான்னு சொல்லி பைத்து படிக்கு welcome பண்ற நேரத்துல அவங்கள புகழ்ந்து படிக்கிறதுக்கு யாரும் இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்காம அவங்கள ஆமோதிச்சாங்களே. இதெல்லாம் எதை உணர்த்தி காட்டுகின்றது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை புகழ்வதற்கு அனுமதி கொடுத்தார்கள், எந்த ஒரு கட்டத்திலையும் தடுக்கவில்லை. எனவே பேரன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, யாருக்கும் தப்லீக்குக்கோ தௌஹீதுக்கோ மத்த மத்த கூட்டத்துக்கோ ஏச வேண்டும் என்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி யாராவது தரக்குறைவாக பேசினால், அவன் தப்லீக்காக இருந்தாலும் சரி, தவ்வாக இருந்தாலும் சரி, எந்த பவ்வாக இருந்தாலும் சரி, நாங்க பயப்பட மாட்டோம், எதிர்ப்போம், எதிர்த்து பேசுவோம்.
நல்ல வேலை நல்ல வேலை என்று சொல்லிக்கொண்டு மக்களை நீங்க திசை திருப்பினால் நாங்கள் கட்டாயம் அது என்ன என்பதை ஹக்கை நிறைவே மக்களுக்கு எடுத்து காட்டுவது எங்களோட கடமை. இல்லாவிட்டால் அல்லாஹ்விடத்தில் நாம குற்றவாளிகள். அதனால ஹக்கை ஹக்காக உணர்ந்து மற்ற மக்களுக்கு ஹக்கை எடுத்து சொல்லுங்கள். எந்த இடத்திலையும் ஹக்கையே பேசுங்கள். அப்பொழுது நாம் யாரையும் எதிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே பேரன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது ஷரீஃபை கொண்டாடுவது கலிமா சொன்ன ஒவ்வொரு முஸ்லிமுடையவும் ஃபர்லு ஐன், கட்டாய கடமை. அவன் கொண்டாடியே ஆக வேண்டும் என்பது குர்ஆனுடைய கூற்று, குர்ஆனுடைய உத்தரவு, அல்லாஹ்வினுடைய உத்தரவு. அதை நாம் கொண்டாடாவிட்டால் அல்லாஹ்விடத்திலே குற்றவாளிகள், அல்லாஹ்விடத்திலே பாவிகளாக நிறுத்தப்படுவோம் என்பதில் எவ்வித சந்தேகம் இல்லை. இல்ல நாங்க டைமுக்கு தொழுறோம் தானே, டைமுக்கு நோன்பு பிடிக்கிறோம் தானே, மத்த மத்த வேலையெல்லாம் நாங்க செய்யற சரியா செய்யறோம் தானே, அப்ப அது அதை செஞ்சுட்டா போதுமா? மத்த எல்லாம் நீங்க தொழுறீங்க, நோன்பு பிடிக்கிறீங்க, அல்லாஹ் மட்டும்தான் நாங்க ரப்பா ஏற்றுக்கொள்றோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினுடைய ரசூலாக எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இல்ல நாங்க வாயால சொல்லித்தானே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லும் தானே, இந்த வாயால மட்டும் சொன்னா சரி வருமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி யாராவது தரக்குறைவா பேசினாக்க எங்களுடைய ரத்தம் கொதிக்கணுமே, அவனோட நீ திருப்பி பேசணுமே, அக்கா அவனுக்கு நீ விளங்கப்படுத்தணுமே, இல்லாட்டி நீ எப்படி முஸ்லிம்னு சொல்ல முடியும்? வெறுமனே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டா மட்டும் முஸ்லிம் ஆகிட முடியுமா? நெத்தி கருக்க கருக்க சுஜூதுல இருந்தா மட்டும் முஸ்லிம் ஆகிட முடியுமா? நீண்ட குப்பாயங்களையும் நீண்ட தாடிகளையும் வச்சுட்டா மட்டும் முஸ்லிமாக இருந்திட முடியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி யாராவது தரக்குறைவாக பேசினால் எங்களோட ரத்தம் கொதிக்கணும், அவனோட சண்டை பிடிக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்டவங்களை பார்த்து தான் சொன்னாங்க. புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், தூபா லிமன் கதலஹும், இவங்களை கொண்டு கொல்ற ஆட்களுக்கு நன்மை இருக்குதுன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி டென்மார்க்ல கார்ட்டூன் வரைஞ்சானாம், அமெரிக்காவில சினிமா படம் எடுத்தானாம், அதுக்காக வேண்டி கொடி பிடிச்சு கொண்டு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டு சவுக்காரனே போனான். பெரிய புதினம். அரே அவன் அப்படி பேச வச்சது, அந்த சினிமா படங்களை எடுக்க வச்சது, டென்மார்க்ல கார்ட்டூன் வரைய வச்சது எல்லாம் யாரு? நீங்க தானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை போன்றவங்க தான். அவங்களை எப்படி எப்படி எல்லாம் மட்டம் தட்ட முடியுமோ அப்படி எல்லாம் மட்டம் தட்டி அவர்களை சாதாரண மனிதர் என்று சொல்லக்கூடிய சொல்ற நிலைமைக்கு பேசியவர்கள் யார்? நீங்க தானே. அதனால பேரன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அந்நியவர்கள், காபிர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தரக்குறைவாக பேசுகின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு முதலாவது காரணம் எங்கட நாணமாகத்தான்.
முஸ்லிம் பெயர்களை வச்சுக் கொண்டிருக்கிறாங்களே, இவர்கள் தான் காரணம், காரண கர்த்தாக்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டாடக்கூடிய, அவர்களை மாண்பு மகத்துவப்படுத்தக்கூடிய இந்த சங்கை பொருந்திய மீலாது விழாவிலே நாம் எல்லோரும் கலந்து கொள்வது, அன்றைய தினத்திலே இருந்த அளவுக்கு அதிகம் அதிகம் செலவாத்துக்கள் ஓதி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத் மஹப்பத்தை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சி செய்வது, எங்களுடைய சந்தோஷங்களை வெளிப்படுத்துவது அனைத்தும் எங்கள் மீது கடமையாக இருக்கின்றது. தப்லீக்காரர்களாக இருக்கலாம், தவுக்காரர்களாக இருக்கலாம், மட்டும் மட்டும் இயக்கங்களாக இருக்கலாம், இவங்கெல்லாம் சுன்னத்துல் ஜமாஅத் கொள்கையின் அடிப்படையில் வந்தால் நாங்களும் அவர்களோடு ஒன்றோடு கை கைகோர்த்து ஒற்றுமையாக வாழ்வதற்கு என்றைக்கும் தயாராக இருக்கின்றோம் என்பதில் சந்தேகம் இல்லை. சுன்னத்துல் ஜமாஅத் கொள்கை அகீதா விஷயத்தில் தான் மாறுபட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த கொள்கைக்கு உட்பட்டு வாருங்கள். நீங்க தௌஹீத்ல என்ன பேரை வச்சுக்கொண்டு வந்தாலும் சரி, சுன்னத்துல் ஜமாஅத் கொள்கையினுடைய அகீதாவுக்கு அடிப்படையில வந்துட்டீங்கன்னு சொன்னா நீங்களும் முஸ்லீம்கள் என்று நாம் ஏற்றுக்கொண்டு உங்களோடு கைகோர்த்து நாங்கள் நாம் ஒன்றுபட்டு வாழ்வதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நிலைமைகளை இலங்கையிலும் முழு உலகத்திலே ஏற்படுத்தி எல்லா விதமான வழிகட்ட கொள்கைகளை விட்டும் சகல முஸ்லிம்களையும் பாதுகாத்து அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கையினுடைய அகீதாவுக்கு கீழால் சகல முஸ்லிம்களும் ஒன்றுபட்டு ஒற்றுமையோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ஏற்படுத்தி அருள் புரிவானாக. கனவிலும் நினைவிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நம் அத்தனை பேருக்கும் தந்தருள் புரிவானாக. அன்னவர்களது ஜியாரத்தை வாழ்க்கையிலே பல நூறு விடுத்தங்கள் ஜியாரத்தை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவை ஜியாரத்து செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே எங்களுடைய முடிவு ஏற்பட்டு ஜன்னத்துல் பகீயிலே நல்லடக்கம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. எங்களுடைய கடைசி தரிவாரிலே கலிமா வைத்த கலிமா தய்யிபாவை மொழிந்தவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருவதனத்தை அவர்களுடைய திருக்காட்சியை கண்டவர்களாக எங்களுடைய ரூஹு பிரியக்கூடிய பாக்கியத்தை நம் அத்தனை பேருக்கும் தந்தருள் புரிவாயாக. கிருபையில ரஹ்மானே, எத்தனையோ மக்கள் எதை எதையோ ஹக்கென்று விளங்கிக் கொண்டு வேறு வேறு கொள்கைகள்ல வேறு வேறு வேஷங்களுக்கு ஏமாந்து போய் மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். அனைவர்களுக்கும் உண்மையானது ஹக்கானது எது என்பதை விளங்கப்படுத்தி தெளிவுபடுத்தி எல்லா மக்களுடைய உள்ளத்திலேயும் ஈமானை பரிபூர்ணப்படுத்தி அருள் புரிவாயாக. வஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.